பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தி ரன்வீர் ஷோ நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அவன் பேர் என்ன, சாய் தீபக்கா. அந்த சங்கியெல்லாம் உட்கார வைத்து, பொதுவாகவே சங்கிகளை அமர வைத்து இன்டர்வியூ எடுக்கிற ஒரு ப்ரோக்ராம் ரொம்ப ஃபேமஸாக வட இந்தியாவில் ஓடக்கூடியது, பீர் பைசப்ஸ் அப்படின்னு.
ஆமாம்.
அதில் தமிழ்நாட்டு அரசியலை குறுக்கு வீட்டு தோட்டத்தை பார்ப்பதற்காக மதன் கௌரி, யூடியூபர் மதன் கௌரி உட்கார வைத்து ஒரு 1.25 மணி நேரம் அந்த பையன் கேட்டுக்கிறான்.
ம் ம் ம்
மதன் கௌரி சொல்கிறதையெல்லாம் வந்து பெருசாக எதிர்க்கிறதெல்லாம் இல்லை, ஓஹோ அப்படியா அப்படிங்கிற லெவலில் கேட்டுக்கிறான். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் ஒரு முக்கியமான கேள்வி, அது கேள்வி கூட இல்லை, மதன் கௌரியா ஒன்று என்ன சொல்கிறா அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள் நீங்கள் யாரையாவது பெயருக்கு பின்னால் சாதி பின்னோட்டோடு இருப்பவர்களை பார்த்திருக்கிறீர்களா? அதை வந்து நாங்கள் கிரிஞ்சாக பார்க்குறோம். ஜென்சி டேர்மில் சொல்லணும்னா அதை வந்து நாங்கள் கிரிஞ்சாக பார்க்குறோம். அப்படியெல்லாம் இங்கே யாரும் வைத்துக்கொள்வதில்லை. அதற்காக இங்கே வந்து டிஸ்கிரிமினேஷன் இல்லை அப்படின்லாம் சொல்ல வரல. பட் சாதியை பின்னொட்டாக போட்டுக்கொள்வது என்பது இங்கே இல்லை, அது இங்கே கிரிஞ்சாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது அதில் ஒரு வாக்கியம் மதன் கௌரி சொன்னது. கேட்ட சங்கிக்கு அதில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அவன் வழக்கம் போல் எல்லா பதிலுக்கும் ஆமான்னு சொல்கிற மாதிரி இதுக்கும் சொல்லிக்கிறான். அந்த வீடியோ ஒரு கிளிம்ஸே மாதிரி ட்விட்டரில் சுற்றுது.
Have you seen a Tamil person in Tamil Nadu have a caste name behind their name? We find that as cringe.
அதில் இங்கே இருக்கக்கூடியவர்கள் பலர் வந்து கருத்தை வந்து இருக்கிறாங்க. அது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு கருத்து தான். எப்பெல்லாம் தமிழ்நாட்டில் சாதி பின்னொட்டு ஒழிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது பெருமையாக சொல்லப்படும் போதெல்லாம் அதற்காகலாம் நீங்கள் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, சாதி பின்னொட்டை நீங்கள் ஒழிக்கவில்லை, ஒழித்து வைத்திருக்கிறீர்கள். ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு ஷிட் ஹோல் தமிழ்நாடு. தமிழ்நாடு ஒரு சாதிய சமூகம், சாதியை ஒழித்து விட்டதாக நீ இவர்கள் பேர் பண்ணுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து அதை சங்கிக சொன்னால் பரவாயில்ல, சாதி பின்னோட்டு தேவை, சாதி பெருமிதம் தேவை, சாதியை ஒழிக்கக்கூடாதுன்னு விரும்புகிறவன் சொன்னால் பரவாயில்ல. தலித்திய பார்வையில் போர்வையிலேயே வந்து இந்த கருத்தை பல பேர் இதற்கு முன்னும் வைத்திருக்கிறார்கள். இது நேஷனல் லெவலில் ஒரு யூடியூப் சேனலில் இப்படி ஒன்று நடந்துட்டதால நேற்றைக்கும் அது வந்திருக்கிறது. ஸோ இதை பற்றி பேச வேண்டிய ஒரு தேவை எழுகிறது. சாதி பின்னொட்டை ஒழித்து விட்டதாக சொல்லப்படுகிறது ஒரு ஃபேக்ட். அந்த ஃபேக்ட் வந்து ஏன் யாருக்கு எரிச்சலை ஏற்படுத்த முடியும்? அது தேவைன்னு நினைக்கிறவனுக்கு எரிச்சல் ஏற்படுத்தலாம். சாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிறவனுக்கும் அது வேறு விதத்தில் எரிச்சலை ஏற்படுத்துதுன்னா அதற்கு பின்னால் உள்ள உளவியல் என்ன? சாதியை பேரில் ஒழித்து விட்டால் அல்லது ஒழித்து வைத்து விட்டால் சாதி கொடுமைகள் குறைந்து விட்டதாக பொருளா என்றால் அப்படி கிடையாது. அப்படி கேட்பவர்களுக்கான விளக்கம், அது வந்து ஒழித்திருப்பது ஒரு ஃபேக்ட், அதை ஒழித்து விட்டதாக இங்கே யாருமே கிளைம் பண்ணல. சாதி பின்னோட்டை ஒழித்து விட்டதால் சாதியவே தமிழ்நாட்டில் ஒழித்து விட்டோம்னு இங்கே இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள், திராவிட இயக்கப்பற்றாளர்கள் யாராவது அப்படி கிளைம் பண்ணிக்கிறாங்களா?
இல்லை.
கிடையாது. இப்போ சாதிய ஒடுக்குமுறையை உங்கள் பேரை வைத்து மட்டுமே அன்றாட வாழ்வில் ஒரு ஆன்லைன் ஆர்டர் டெலிவரி கொடுக்கக்கூடிய ஆள், இன்னைக்கு ஸ்விக்கி டெலிவரி போடுறான், வரக்கூடியவன் என்ன சாதியிலிருந்து வர்றாங்கிறது நமக்கு தெரியுமா?
தெரியாது. ஆனால் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் அப்படி அல்ல. ஆன்லைன் டெலிவரி ஆள் முதற்கொண்டு இன்டர்வியூவில் எதிர்கொள்ளக்கூடிய நபர் வரைக்கும் வெறும் பெயரை மட்டுமே வைத்து அவருக்கும் நமக்கும் அந்த நிகழ்வை தாண்டி எந்த தொடர்புமே இருக்காது. மறுநாள் அவரை சந்திக்க போவதே கிடையாது, வாழ்நாள் எப்பவுமே சந்திக்க போவது கிடையாது. ஆனாலும் கூட பெயரை வைத்து அவர்களை பாகுபடுத்தி பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஏற்படுத்தி வைத்திருக்கிறது.
ம்
தமிழ்நாட்டில் அது இல்லை, புழக்கத்தில் இல்லை. இது பெரிய புரட்சியா சாதனையாங்கிறது டிபேட்டபிள். ஆனா ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்கு அன்றாட வாழ்க்கையில் ஒடுக்கப்படுவதற்கான வாய்ப்பை எந்த அளவுக்கு இது குறைத்திருக்கிறது அப்படிங்கிறத சங்கிக்கோ ஒரு குருவி மூளை இருக்கக்கூடிய ஆளுக்கோ தெரியாமல் இருந்தால் அது பிரச்சனை கிடையாது. தலித்திய அரசியல் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கத்தை கூட புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதை என்னன்னு பார்க்கிறது. ஏன் பார்வதி நாயர்னு ஒரு நடிகை இருக்குல்ல, அது வந்து இதே நீயா நானா ஷோல வந்து எங்க அப்பா சாதி பின்னோட்டை பயன்படுத்தினதில்லை, பட் எனக்கு அதை போட்டுக்கணும்னு தோணுது, அது எங்களுடைய ஹெரிட்டேஜ் கலாச்சாரம் அப்படின்னு நினைக்க தோணுது.
வச்சுங்க. ஆமாம். ம் ம் அந்த ஹெரிட்டேஜா அப்படி
இல்லை, நாயர் மேனன் பொதுவாள் இந்த பின்னட்டுகளுடைய வரலாறு என்ன, அதை பின்னாடி போட்டுக்கிறதுங்கிறதே ஒரு இங்க இருக்கக்கூடிய சாதி பெயர்களை விட அது ரொம்ப ரொம்ப கேவலமானது.
அதுதான் சொல்றேன். திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் மாதவன், ஆமாம், அவர் ஏன் அவ்வளோ தூரம் கொந்தளிச்சார்?
தரவாடு மாதவன் நாயர்,
அவருடைய அந்த ஸ்பர்டன் முறையினுடைய இது என்னென்னா, அவருடைய அழுத்தம் புரிஞ்சவர், தனக்கு நிகழ்ந்த கொடுமை, தன்னுடைய சந்ததிகளுக்கு நிகழ்ந்த கொடுமையை புரிஞ்சனால தான் இப்படி ஒரு அமைப்பு தேவை, இவங்க அடித்து நொறுக்கிறதுக்குன்னு சொல்லி அவர் வந்து அதை முன்வைக்கிறார். இப்படியான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. பேருக்கு பின்னாடி வந்து இன்றைக்கும் கூட வந்து ஆதிக்க சாதியாக தன்னை பெருமையாக எம்பிசி என்றால் மிகப்பெரிய கேஸ்ட் அப்படின்லாம் சொல்லக்கூடியவனாக இருந்தால் கூட பேருக்கு பின்னாடி இன்னைக்கு ஜாதி போடுறது கிடையாது. பொது வெளியில் போட்டால் நண்பர்கள் சிரிக்கிறாங்க, வாயை மூடி சிரிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க பத்திரிகையில் கூட போட்டுக்கிறாங்களே தவிர பொது வெளியில் அவன் எழுதுறதே கிடையாது. துணிச்சலாக சர்நேம் கேட்டால் வந்து குமாரன் தான் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. என்ன இதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய நிலைமையாக இருக்கும்போது இங்கே வந்து நீங்கள் ஒழித்து வைத்து விட்டுருக்கீங்கன்னு சொல்கிறதெல்லாம் முடியல. ஒழிச்சா வைக்கிற அளவுக்காவது சூழல் தானே இருக்குது. வெளியில் சொல்லிக்க முடியல. உன்னால் என்னதான் நீ பெருமைக்குரிய நான் பெரிய ராஜராஜ சோழனுடைய வம்சம்னு சொல்லிட்டாலும் நீ பொது இடத்துல உன்னால் உன்னுடைய சாதி பேரை சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுற. ஒருத்தன் கேட்டால் வந்து என்ன ஆளுகன்னு கேட்டால் அது குற்றமாக கருதக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. சமூக வலைத்தளத்தில் எவ்வளோ பேர் எழுதுறாங்க, நீங்கள் என்ன ஆளுகன்னு இன்றைக்கும் கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு தானே எழுதுனாங்களா இல்லையா?
நான் இன்னும் உயிரோடு இருக்கேன், நான் சாதியை தொடர்ந்துட்டு தான் இருக்கேன், ஏன் நான் இன்னும் சாகலையேங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த வாதம்.
ம்
வந்து நான் தான் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கேனே, நான் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டில் சாதி ஒளியிலேன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தான் உனக்கு சொல்றானுங்க.
அதான். ஆ
ரெண்டாவது, தமிழ்நாட்டில் சாதிய ஒடுக்குமுறை நேரடியாக ஒரு காதல் திருமணமோ அல்லது வீடு வாடகைக்கு எடுக்கும் அந்த சூழலையோ கிராமங்களில் பொருளாதார வளர்ச்சி அடையும் தலித்துகளை பார்த்து சோகால்டு ஆண்ட சாதிகள் எரிச்சல் அடையும் போதோ, ஆட்களை இனங்கண்டு கொண்டு இன்னார் இன்ன சாதி என்று தெரிந்த பிறகு ஒடுக்குமுறை ஏவுவது இன்றைக்கும் தொடர்கிறது.
ம்
அதனால் ஏற்படக்கூடிய உரசல்கள், அது மோதல்களாவது ஒடுக்குமுறைக்கு போவதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இதற்கெல்லாம் ஒடுக்கப்படக்கூடிய நபர் இவர் என்று இன்ன சாதியைச் சேர்ந்தவர்ங்கிறது ஒரு அளவுக்கு விவரம் தெரிஞ்சவதற்கு பண்றது. ஆனால் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா வெறும் பேரை வைத்து மட்டுமே உங்களை ஒடுக்கிறோங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த வீடு வாடகைக்கு எடுப்பதோ திருமணத்துக்கு பெண் எடுப்பதோ வாழ்நாளில் ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய, டே டு டேல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு தனியர் தினசரி வாழ்க்கையிலேயே சாதிய ஒடுக்குமுறையை, பாகுபாட்டை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் இந்தியா முழுக்க வைத்திருக்கிறது. அதனுடைய நிகழ்தகவு பலனை வந்து வெகு சொற்பமாக தமிழ்நாடு குறைத்திருக்கிறதுன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பெயருக்கு பின்னால் சாதி பின்னொட்டை போடாமல் இருப்பது.
இப்போ 2 நாளாக வந்து ஒரு கார்டு, ஏற்கனவே வந்த கார்டு தான், இந்த டிராவிடியன் இன்சைட்லாம் வந்த கார்டு தான். இந்தியா முழுக்க வந்து எங்கெல்லாம் சைவ உணவு பழக்கம் மிக அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் தீண்டாமை இருக்கிறது அப்படிங்கிறது, எங்கெல்லாம் தீண்டாமை குறைவாக இருக்குதுங்கிற மாநிலங்கள் பட்டியலையும் இது வந்து ஒரு மேப் வந்துருக்குது. அந்த மேப்பில் பார்த்தாலே தெரியுது, இப்போ அறிவுள்ளவனுக்கு எவனுக்கு தான் தெரியும், சைவ பழக்கங்கள் எங்கே அதிகமாக இருக்கிறதோ அங்கே வந்து சாதிய தீண்டாமைகளும் சாதிய கொடுமைகளும் மிக அதிகமாக இருக்கிறது. அசைவ பழக்கம்னு சொல்கிறாங்க கூடிய இல்லையா, கறி சாப்பிடக்கூடிய அந்த மாட்டுக்கறியோ ஆட்டுக்கறியோ இந்த மாதிரியான நான்வெஜ் உணவு பழக்கம் உள்ளக்கூடிய மாநிலங்களில் இந்த தீண்டாமை பழக்கங்கள் மிக மிக சொற்பமாக இருக்கிறதுங்கிறத வந்து இப்போ தெரியுது. ரொம்ப சாதாரணமாக ஒரு கணக்கெடுப்பு எடுத்தனாலே தெரியுது. இது 2 நாளாக வந்து எல்லா சமூக வலைத்தளங்களையும் சுற்றிக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க இவங்க பேசுகிறவங்க?
அதாவது இங்கே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அது பேசிக்காக ஏன் நடந்திருக்கு, அதனால நன்மை ஏற்பட்டிருக்கா, இல்லை அதவே நொட்ட சொல்கிற அளவுக்கு இங்கே தேவை இருக்கா அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு அறிவு நாணயம் வேணும். அதே பொத்தாம் பொதுவாக இவங்களுக்கு பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா, இதை தலித் குரனாக பாவனை செய்து கொண்டு சாதி பேரில் மட்டும்தான் ஒழித்து வைத்திருக்கிறார்கள், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த வேறுபாடுமே இல்லை அப்படின்னு மொத்தமாக இங்கே நடந்திருக்கக்கூடிய ஒர்க்கை, 100 வருஷம் நடந்திருக்கக்கூடிய ஒர்க்கை அப்படியே நல்லிஃபை பண்ணுறதுங்கிறது வந்து திராவிட இயக்கத்துடைய பணிகளை ஒன்றுமில்லை அப்படின்னு நிறுவுவதுடைய ஒரு அஜெண்டா.
இல்லைங்க, பெரியார் வந்து அவர் ஃபார்வர்டு காஸ்ட்டு, அவர் வந்து ஒரு அறிவிப்பே வெளியிடுறாரு. இன்றிலிருந்து என்னை வந்து இந்த மாதிரி இந்த பேரை பின்னோட்டத்தில் அறிவிக்காதீங்க, சாதி பேர் சொல்லி என்னை கூப்பிடாதீங்க, நான் வந்து போட்டுக்க மாட்டேன்னு சொல்லி அது ஒரு இயக்கம் மாதிரி கிட்டத்தட்ட அது மாதிரி தான் மூமெண்ட்டாக தான் மாறுது. அது அவர் மறுக்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த இயக்கத்தில் யாருக்கும் கிடையாது போடக்கூடிய இது இல்லாமல் போயிடுது. அதை பார்த்துக்கிட்டு திமுகவிலையும் அது தொடருது, அது பார்த்து மற்ற திராவிட இயக்கங்கள்லையும் அது தொடருது. அது பொதுமக்கள் மத்தியில் வந்து புழக்கமாகுது. படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. இவர்கள் வந்து பொது இடங்களில் சாதி பேரை பின்னோட்டத்தை போடுறதோ அல்லது சொல்லி கூப்பிட்டுக்கிறதோ கூட ஒரு அசிங்கமான ஒரு விஷயமாக இங்கே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கான துவக்க புள்ளியாக இருந்தது பெரியார். அவர் வந்து ஒரு முற்பட்ட வகுப்பினை சேர்ந்தவராக இருக்கார். அவர் அங்கேருந்து தான் அது வருது.
ஸோ முன்னகர்ந்த இடத்திலிருந்து இதிலிருந்து எப்படி ஃப்ரண்ட்ல போறது அப்படின்னு பார்க்காமல் இதை வைத்து திராவிட இயக்கத்துடைய பணிகளை அசிங்கப்படுத்தி விட முடியுமா?
ம்.
நடந்திருக்கிறது சாதனையே அல்ல, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக இவர்கள் என்ன செய்ய விரும்புகிறார்கள்னா, சாதிய அணிதிரட்டலை இவர்கள் தொடரணும். அது நடக்கணும்னா முதல்ல சாதி வேணும்.
அதான்.
தலித்துகளை சாதிய ரீதியாக அணிதிரட்ட தடையாக இருப்பதே தலித்துகளில் இன்னார் இன்ன சாதி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகளில் இத்தனை சதவீதம் பெரிய விழுக்காட்டில் ஒரு சாதி இருக்கிறது, அந்த சாதியினர் தன் பின்னால் பேருக்கு பின்னால் அந்த சாதியை போட்டுக்கொண்டால் நம்மால் அவர்களை எளிதில் அணிதிரட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வையிலிருந்து தான் இது தொடங்குது.
ம். ம்.
அந்த வேலையை தான் இவர்கள் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர மேலோட்டமா கேட்பதற்கு வந்து ஆமாமா கரெக்டு தான், இதுவே ஒரு புரட்சி பாவனையா தோன்றும்.
இல்லை, இதுக்கு இப்போ இப்போ இருக்கக்கூடிய சில நபர்கள் இப்போ வந்திருக்கக்கூடிய புதிதாக வந்து பேசக்கூடியவர்களை விட முன்னாடி ஏற்கனவே இதே மாதிரி முயற்சிகள் நடந்தன. இப்போ கிருஷ்ண பறையனார்னு ஒருத்தர் பேருக்கு பின்னாடி போட்டுக்கிட்டார். அதை நான் பெருமைக்குரிய அடையாளம். அவர் வந்து இந்த அயோத்திதாசருடைய இது மாதிரி வேச பிராமணர், இந்த பிராமணருன்னு சொல்கிறார், அது மாதிரி வந்து இது என்னுடைய அடையாளம், நான் போட்டுக்கிறது எந்த தவறும் கிடையாதுன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தார். இளையராஜாவுடைய அந்த கம்பெனி சிம்பிள் விசிறியை போட்டுக்குவார். இளையராஜா பறையர்னு சொல்லி போட்டு போஸ்டர் அடித்தார். இளையராஜா உடனே வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டார். இனிமேல் என் பேரை பற்றி இப்போ எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது, நான் போட்டேன்னா சாதி பேரை, நீ எதுக்கு போய் வந்து போடுறேன்னு சொல்லி அவருக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனார். இது நடந்தது. ஆனால் அவர் வந்து அவர் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய வரைக்கும் அவருடைய காரில் இதெல்லாம் போட்டுட்டு இந்த அரசியலை வந்து ட்ரை பண்ணி பார்த்தாரு. இந்த ப்ரைடு எங்கேருந்து வருதுன்னா, உண்மையாலுமே வந்து பாதிக்கப்படக்கூடிய பட்டியலின மக்கள் அந்த பிரிவினராக இருந்தாலும் சரி, எந்த பிரிவினராக இருந்தாலும் சரி, நீங்கள் செங்கல்பட்டுக்கு தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இறங்க தான் நம்மளுடைய இந்தியாவில் வந்து மற்ற மாநிலங்களோட பாதிப்பு குறைவுன்னாலும் இங்கேயும் வந்து இந்த ஒடுக்குமுறையெல்லாம் இருக்க தான் செய்யுது. அவர்களை வந்து தீண்டாமைக்கான ஒரு பல்வேறு வடிவம் இருக்குது தீண்டாமைக்கு. நீ தீண்டாமைங்கிறது வந்து வெறும் செருப்பை தூக்கிட்டு நட தெருவுக்குள்ளே வரக்கூடாது, கண்ணில் படக்கூடாதுங்கிறது மட்டும் தீண்டாமை கிடையாது. பல்வேறு வடிவ ஒடுக்குமுறையில் பல்வேறு ஒடுக்குமுறை இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய பகுதியெல்லாம் இருக்குது. இவங்க அதெல்லாம் விட்டுறாங்க. சென்னை வடார்காடு இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இன்னொரு பகுதியோட ஒரு எல்லைப்புறத்தாக வராங்க. கர்நாடகா மாநிலமாக இருந்தாலும் சரி, ஆந்திராவோட எல்லைப்புறமாக வரும்போது இந்த சௌகரியங்கள் உங்களுக்கு கிடைக்குது. அந்த சௌகரியங்களை தன்னை மட்டுமே நினச்சிக்கிட்டு இதை தான் தமிழ்நாடு முழுக்கும் அவங்க வந்து வச்சு பார்க்குறாங்க. அதனால தான் தெற்கே இருந்து வரக்கூடிய பட்டியலின தலைவர்கள் வந்து ரொம்ப விகரசாக இருக்காங்க. நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் குரல் அதிகமாக கொடுக்குறாங்கன்னா அது நேரடியாக அவங்க வந்து ஒடுக்குமுறையை வந்து அவங்க வந்து எதிர்கொள்கிறாங்க.
மதன் கௌரியுடைய அரசியல் புரிதல் எந்த லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதை வைத்து மதன் கௌரி சொன்னது அதை நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம், அதையும் தலித்திய ஆங்கிள் இருந்து அடிச்சா பதில் எதுவுமே வராது அப்படின்னு நினைச்சிட்டு இந்த வேலையை பார்க்கிறார்கள். இதனுடைய மறுபக்கம் இந்த லட்சணத்தில் தான் இருக்குது.
இப்போ இதில் நீங்கள் அது ஒன்று பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பெரியார் தீர்மானம்ங்கிறது வந்து தீர்மானமாக சொல்லுது. இப்போ அதாவது ஒரு மாநாட்டில் தீர்மானமாக சொல்லி அதை வந்து கடைபிடிக்க வைத்தது. அதுக்கு பிறகு குடியரசில் அதை வந்து வெளியிடுறாரு. அடுத்த 5 ஆண்டுகளில் குடியரசு நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டாக தான் மாறுது. அதே மாதிரி வந்து 1931 இந்தியாவினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அதிகாரிகள் வருவாங்க. வரும்போது மக்கள் வந்து சாதி பின்னோட்டோட பேரை சொன்னால் கூட எழுதக்கூடிய அதிகாரிகள் அதை நீக்கிவிட்டு எழுத வேண்டும்னு சொல்லி அதிகாரிகளுக்கு அரசு உத்தரவுன்னு சொல்லி அன்னைக்கு பெரியார் சொல்லியிருந்தார். அதுதான் இதுதான் வந்து அவர் தொடர்ந்து அவர் அந்த தளத்தில் இயங்குனாருங்கிறது. அதே மாதிரி அம்பேத்கர் அண்ணல் சொல்கிறது என்னென்னா, ஒரே ஒரு விஷயம் வந்து எப்படி நீங்கள் ஏற்கனவே பேச ஏலியன் சொன்ன விஷயந்தான். ஒரு மனிதனை வந்து எப்படி நீ பார்க்குற பார்வைக்கு ஃபஸ்ட்டில் வந்து ஒருத்தன் பக்கத்தில் உட்காரும்போது இருக்கக்கூடிய தன்மைக்கும் அவன் இன்னார் என்று தெரிந்தால் அவன் காட்டக்கூடிய அசூயைக்குமான காரணம் என்னென்னா அவன் என்ன சாதின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நடக்குது. இதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக இருப்பது என்னென்னா சாதிய பின்னொட்டு. அதான் ஸோ முதல்ல அடிப்படையில் அதை ஒழிச்சால் மட்டும்தான் சாதி ஒழிப்பை நோக்கி நம்ம பயணம் பண்ண முடியுங்கிறது தான் அண்ணனுடைய கருத்து. அதையும் புரிஞ்சிக்காம இவங்க இப்படி உருட்டுறாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
பொன்மாணிக்கவேல் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். சிபிஐ நேற்றைக்கு அவர் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தார். அதற்கு சிபிஐ கொடுத்திருக்கக்கூடிய பதில், இந்த ஆசாமியை கைது செய்து விசாரித்தால்தான் உண்மை புலப்படும்.
உண்மை வரும்.
அதாவது அமெரிக்காவில் பதுங்கி இருக்கக்கூடிய சிலை கடத்தல் மன்னன் சுபாஷ் கபூருக்கும் இந்த ஆசாமிக்கும் உண்டான தொடர்புகள் என்ன? நேரடியாக சுபாஷ் கபூருக்கு பொன்மாணிக்கவேல் உதவி இருக்கிறாரா? அதற்கான ஆதாரங்கள் உங்களிடம் இருக்கிறதான்னு கோர்ட்டு கேட்டிருக்கு. சீலிடப்பட்ட கவரில் அதற்கான ஆதாரங்களை சிபிஐ சமர்ப்பித்திருக்கிறது.
அமெரிக்காவை சேர்ந்த சிலை கடத்தல் மன்னன் சுபாஷ் கபூருக்கு பொன் மாணிக்கவேல் எப்படி உதவி செய்தார் என்பதையும் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தினால் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும் என்பதால் பொன் மாணிக்கவேலுக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி அமெரிக்க சிலை கடத்தல் மன்னன் சுபாஷ் கபூருக்கு ஐஜி பொன் மாணிக்கவேல் நேரடியாக உதவி செய்ததற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா என கேள்வி எழுப்ப அதற்கான ஆவணங்களை சீலிடப்பட்ட கவரில் தாக்கல் செய்திருப்பதாக கூறி ஒப்படைத்தது.
வழக்கு போட்டது ஒன்றிய பாஜக அரசின் கீழ் இயங்கக்கூடிய சிபிஐ,
amitshah வின் கீழ் ம்
கடத்தப்பட்டவை இந்து மத கடவுளர்கள்.
ம்
தமிழ்நாட்டில் இந்து மத பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய சங்கிகளில் எவருமே இத்தனைக்கும் பொன்மாணிக்கவேல் என்ன BJP நிர்வாகியா இல்லை உறுப்பினராவது இருக்காரா?
ம்
சாமி சிலையை பாதுகாக்கணுங்கிற சாமி சிலையை கடத்தின கடத்தல் மன்னனோட தொடர்பு இருக்குன்னு நாங்க சொல்லல,
உங்க சிபிஐ சொல்லுது.
சிபிஐ சொல்லுது. இப்ப பொன்மாணிக்கவேலுடைய பழைய கதையெல்லாம் எடுத்து பேசும்போது அந்த துறைக்கு அவர் வந்தபோது அதற்கு முன்பு அந்த பணியிடத்தில் இருந்த ஒரு முஸ்லிம் அதிகாரி குற்றவாளி சுபாஷ் கபூருடைய அல்லக்கையாக செயல்பட்ட ஒரு குற்றவாளியை பிடிச்சி ஆதாரபூர்வமா உள்ள அடைக்கிறாரு.
அந்த ஆசாமியை அவன் கூட ஜெயிலில் இருந்த அவன் கூட இவர் டீல் போட்டுக்கிட்டு, நீ என்ன பண்ணு, இந்த குற்றத்தை செய்ய சொன்னதே அந்த முஸ்லீம் அதிகாரி தான், நீ கோர்ட்ல சொல்லு, மீதியெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னா அவன் கூட டீல் போட்டு அந்த ஆசாமி மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து அவர் கோர்ட்ல போய் தன்னை நிரூபித்துட்டு வந்தார்.
ம்
அதற்கு பிறகு அவர் போட்ட வழக்கு தான்.
ஆமாம், பிரைவேட் கம்ப்ளைண்ட்டில் போட்ட வழக்கில் தான் கோர்ட் வந்து டைரக்ஷன் பண்ணுது. இது வந்து அதிக போலீஸுக்கு துறைக்குள்ள நடந்தக்கூடிய விஷயம், இது போலீஸே விசாரிக்க முடியாது, அதனால் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி கோர்ட்டு டைரக்ஷன் கொடுத்தது. கோர்ட்டு டைரக்ஷன் அடிப்படையில் தான் வந்து இப்போ சிபிஐ வந்து அந்த வழக்கை கையாளுறாங்க. இது வேறு எதுவும் அரசு தரப்புல இருந்தோ எதுவுமே அழுத்தமோ எதுவுமே கிடையாது.
சரி, ஒரு போலீஸ் அதிகாரி இன்னொரு போலீஸ் அதிகாரி மீது கொடுத்த வழக்குல பாஜக காரர்கள் கருத்து சொல்வதற்கு ஒண்ணும் இல்லை.
ம் ம்
இன்றைக்கு சிபிஐ சொல்லி இருப்பது சிலை கடத்தல் மன்னனோடு இந்த ஆசாமிக்கு தொடர்பு இருக்கிறது.
ம் இடி இல்லை, இடி ஆஃபீஸில் ஒருத்தன் லஞ்சம் வாங்கி மாட்டினான்.
இப்ப நீ பேசணுமா இல்லையா?
மதுரைக்கு திண்டுக்கலுக்கு நடுவில் மாட்டுறான். அவனை கொண்டு போய் அவன் அலுவலகத்தை வச்சு சோதனை பண்ணுறதுக்கு போகிறாங்க. இடி ஆஃபீஸில் இப்போ தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை பண்ண போகுது. அப்போ வந்து பாஜக வழக்கறிஞர்கள் ஏதோ அவங்க கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே போன மாதிரி உள்ளே போனாங்க, திப்பு திப்புன்னு உள்ளே. இப்போ இதுக்கு பேசணுமா இல்லையா? இதே பொன்மாணிக்கவேல் இங்கே செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து எஸ்பியாக இருக்கும்போது மைக்கில், ஓப்பன் மைக்கில் 2 காவலர்களை பிடிச்சி ரவுண்ட்ஸில் இருக்க காவலர் திட்டுறாரு. ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். அதில் அது வந்து அதுக்கு பிறகு தான் வந்து அவர் மாற்றப்பட்டார். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன கேட்கக்கூடிய கேள்வினா, ஒரு அதிகாரி ஒரு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய பல்வேறு துறைகளில் போய் வேலை செய்ய விரும்புவாங்க. ஆனால் இவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சுற்றி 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 எப்படியாவது சிலை கடத்தல் தடுப்பு பிரிவிலே இருந்துக்கிட்டே இருந்தார் ரொம்ப நாளாக.
எங்க அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் ரிட்டையர்ட் ஆகிறாருங்கிற பொழுதாவது இதற்கு விடிவு வருமானு edappadi ஆட்சி காலத்தில் முயற்சி பண்ண போது கூட இவர் கோர்ட்ல போய் இந்த துறையை நான் தான் நிர்வகிப்பேன், அதுக்கு ஸ்பெஷல் ஆபீசர் அவ்வளவு வெறி, அந்த இடத்துல நான் இருப்பேன், அதுவும் நான் வந்து அரசாங்கத்துக்கோ அல்லது அதற்கு நியமிக்கப்பட்ட அடுத்து வரக்கூடிய அதிகாரிக்கோ ரிப்போர்ட்டிங் கிடையாது, நேரா கோர்ட்டுக்கு மட்டும்தான் நான் ரிப்போர்ட் பண்ணுவேன்னு ஒரு ஸ்பெஷல் ஆர்டர் வாங்கி அதுக்கடுத்த ஒரு வருஷம் அதே பணியிடத்துல சிறப்பு அலுவலராக இருந்தார்.
ம் மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி. ம் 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 இருந்தார் இருந்தார். ம் அப்போ எவ்வளோ ஒரு நீதிமன்றத்துக்கு விபூதி அடிச்சிருப்பார். அந்த அடித்த விபூதி பூரா நீ பேசி பட்டையை போட்டு தான் வந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தார்.
இந்த வழக்கு எவ்வளவு சிலை கடத்தல் கும்பலோடு அன்கோ போட்டுட்டு ஒரு நேர்மையான ஆபீசர் மீது பொய் புகார் பதிவு செய்துவிட்டு அப்படியெல்லாம் தப்பிக்க முடியாதுன்னு பொன்மாணிக்கவேலுக்கும் தெரிந்ததால் தான் அவர் ரிட்டையர் ஆன காலம் தொட்டு பாஜக தமிழ்நாட்டில் எடுத்து வருகின்ற இந்த அறநிலையத்துறையை அரசாங்கத்திடமிருந்து மீட்டு சங்கிகள் கையில் ஒப்படைப்போம், பார்ப்பனர்கள் கையில் ஒப்படைப்போம்ங்கிற அஜெண்டாவை கையில் எடுத்ததற்கு காரணமே, இதை நாம் எடுத்து இந்த விதத்தில் இவர்களுக்கு உதவி செய்தால் நாளைக்கு இந்த வழக்கு கோர்ட்டுக்கு வரும்போது நமக்கு உதவிகரமாக இருப்பார்கள்.
ம் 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 அப்படின்னு நினச்சாரு.
இப்படி
அண்ணாமலைக்கு இவருக்கு தமிழருவி மணியனுக்கெல்லாம் ரொம்ப உதவிகரமா இருந்ததாக சொல்லப்படுகிறது.
ம்
அப்படியாப்பட்ட அண்ணாமலையும் நேற்றிலிருந்து தமிழ்நாட்டில் இல்லை.
ம்
அண்ணாமலை லண்டனுக்கு மேற்படிப்புக்காக கிளம்புகிறார்.
ம்
சிபிஐ வந்து கோர்ட்டில் போய் சீலிடப்பட்ட கவரில் இவருக்கும்
போய் ரைட்டு சொல்லுங்க.
கடத்தல் மன்னனுக்குமான தொடர்புகளை ஆதாரங்களோட ஒப்படைக்குது.
ம்
இப்ப இவர் யார்கிட்ட போய் நிக்க முடியும்?
ம்
இங்க இருக்கக்கூடிய சங்கி கிட்ட கேட்கறது, உங்களுக்கு உண்மையிலேயே இது இந்து மதத்தை பாதுகாக்கிறேன், அட்லீஸ்ட் சாமியை பாதுகாக்கிறதுக்காக உங்களுக்கு நோக்கம் இருக்கான்னு தானே கேட்க வேண்டியது.
ம் நீ எதை கும்பிடணும்னு சொல்றீங்களோ அதையே கடத்தி வித்துருக்காங்கிறாங்க. அதை காப்பாற்றுறது
நவதுவாரத்திலையும் ஐம்பொண்ணை உருக்கி ஊத்தி ஒட்டுன மாதிரிலாம் உட்காந்துருக்கானுங்க.
இல்லை. இன்னைக்கு வந்து அதே மாதிரி எஸ்சி எஸ்டி ஆணையம், தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து
குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை வசைச்சொல்லாக பயன்படுத்தியதற்காக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் seeman மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு SC/ST ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது.
ஆவடி காவல் ஆணையகத்திற்கு SC/ST ஆணையம் உத்தரவானதை பிறப்பித்திருக்கிறது. சண்டாளன் என்னும் வார்த்தையை பயன்படுத்தியதற்காக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman மீது வழக்கு பதிய வேண்டும் என்று வலியுறுத்தலானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
போன தடவை வந்து இதே பாட்டு பாடினதுக்கு கேட்டால் அது வந்து அதிமுக மாநாட்டில் பாடினாங்க, அதை தான் நாங்கள் பாடினோம்னா
அதிமுக மாநாட்டு
தான் நம்ம கேட்குறோம். செய்வேன்னு நினச்சிக்கோங்க, edapadi சொன்னால் அதையும் செய்வேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஆனால் இதில் வந்து திருச்சிக்கு வந்து திருமுருகனை கைது பண்ணிட்டு வந்து வரும்போது வந்து சிறையில் அடைக்க கூட்டி போகிறாங்க. ஜட்ஜிகிட்ட வந்து கொண்டு போகும்போது கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாருன்னு பார்த்தா ஒரு பிசியாக இருக்கார். ஸோ ஒரு பிசிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சொன்னால் கோவம் வந்தாலும் எந்த பிரயோஜனம் கிடையாது சட்ட ரீதியாக.
ம்
இப்போ பட்டியலினத்தை சேர்ந்தது தான் கோவம் வரணும், இவர் பிசிக்கு கோவம் வந்து எந்த பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லி அவரை ரிமாண்ட் பண்ணாமல் அனுப்பி விட்டாங்க. உடனே வந்து இவர் வந்து நான் பாடுறேன் இப்போ என்னைய இது பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ கொடுத்துட்டு ஒரே 2-3 தடவை பாடினார்.
ஓ, இதுல இப்படி ஒரு ஓட்டை இருக்கா? ம்
ப்ரெஸ் கிளப்பில் வச்சு பாடினார், பல இடங்களில் அவர் பாடினார். பாடி தான் இப்போ வந்து இப்போ வழக்கு வாங்கியிருக்காரு. இந்த வழக்கை வந்து இப்போ முறையாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2-3
இது seeman வந்து விரும்பி கேட்டு வழியில போகக்கூடிய ஆசாரியை கூப்பிட்டு திரும்பி காட்டி இந்த இங்க வைங்க அப்படின்னு கேட்டு வாங்கி கொண்டது.
ஆமாம் ம் ஆமாம்.
இதுக்கு மேல அதுக்கு கதர்னா கூட இல்லைன்னாலும் மக்கள் யாரும் மதிக்க போறதில்ல. இது கேட்டு விரும்பி வாங்கி கொண்ட வழக்கு.
இல்லை சாதாரண எஃப்ஐஆர் இல்லைங்க இது. எஸ்சி எஸ்டி ஆணையம் சொல்லியிருக்க உத்தரவு போட்ட எஃப்ஐஆர். கண்டிப்பாக பிசிஆரின் அடிப்படையில் தான் வழக்கு. இவன் இப்போ ஆசைப்பட்டது என்ன, ஜெயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாப்புல, அது இப்போ கிடைக்க போகுது. ஆனால் இந்த காரணத்தை வந்து புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் எப்படி வைப்பாங்கன்னா, நான் கருணாநிதியை திட்டினேன் அப்படின்னு சொல்லுவான்.
ம்
கலைஞரை பற்றி விமர்சனம் பண்ணுறது வந்து இவங்க இப்போ காலகாலமாக பண்ணிட்டு இருந்தாலும் அங்கே போய் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இந்த பேரை சொல்லி நான் பாடினேன், இப்படி பாடி தான் இந்த உள்ளே வச்சுட்டாங்க, பார்த்தீங்களா உறவே அப்படின்னு தான் சொல்ல வைக்க போகிறாப்புல. ஆனால் இந்த வழக்கு இங்கே மட்டும் கிடையாது, கரூர் நீதிமன்றத்துலேயும் வருது நாளைக்கு.
அதுலேயும் வந்து ஒரு டைரக்ஷன் வாங்குறாங்க, எஃப்ஐஆர் டைரக்ஷன் போட்டிருக்காங்க. அதுலேயும் வரப்போகுது. நீதிமன்றமாக இப்போ ஏன்னா காவல்துறை ஏற்கனவே இப்போ கொடுத்த புகாரில் வந்து நடவடிக்கை எடுக்கலேன்னு தான் எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு வந்திருக்குது. அங்கே இப்போ எஸ்சி எஸ்டி ஆணையத்துலேயுமே கேட்டிருக்காங்க, நீங்களாம் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்களா இல்லை பொதுப்பிரிவில் வரீங்களா இல்லை பிசியா எம்பிசியான்னு நேரடியாக கேட்டாங்க. ஏன் வந்து ஒருத்தர் வந்து வழக்கு போட்டு 4 தடவை 5 தடவை அந்த பையன் அலைஞ்சிட்டு இருக்காரு, ஏன் நீங்கள் கேஸ் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க ஐயா அப்படிங்க அப்படிங்க எங்கிட்ட வராது, இது சைபர் கிரைம்னு இருக்காங்க. உடனே இவர் வந்து நேரடியாக கமிஷனருக்கே வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எஃப்ஐஆர் போடுறாங்க. இது வந்து அவரே வேண்டி விரும்பி வாங்கி கொண்ட வழக்கு.
3 பேர், அதாவது seemanுக்கு இந்த பிசிஆர் வழக்கு ஒன்று, ஹியூமாயூன்னு ஒரு ஆசாமி இருக்கு அப்படி பார்த்தீங்களா, அவர் வந்து அவர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களையே எம்பி எலெக்ஷனு வெய்ய காலத்தில் ரொம்ப சுத்துறோம்லாம் நினைக்க வேணாம், நல்லா பாடுபட்டீங்கன்னா முடிச்சதுக்கு பின்னாடி ட்ரெக்கிங் போவோம், உல்லாச பயணம் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னதாக, அதுபோகவும் பல விதமாக அவர் கூப்பிடுறாரு, குடும்ப பெண்கள் எப்படி பயணிப்பது அப்படின்னு நாம் தமிழர்லேருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து, அது ஒரு காமன் நேரம் ஆடியோ ஒன்று ஓடுது.
ம். ஆமாம். ம். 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 ஆமாம், அந்த அம்மா பேசியிருக்காங்க.
இன்னொன்று என்ன தெரியுமா, பெண்கள்கிட்ட அவர் கூப்பிட்டு பேசியிருக்காரு, நம்மலாம் வந்து எம்பி இதில் வந்து எல்லாம் நல்லா வேலை செய்யுங்க, முடிஞ்சது நம்ம ட்ரெக்கிங் போவோங்கிறாரு. இது என்னங்க கட்சியில் இதுன்னு எனக்கும் புரியல.
இது என்ன?
டூர் கூட்டிகிட்டு போறேங்கிறாரு. இவருடைய அணுகுமுறையே ரொம்ப எங்களுக்கு தவறாக தெரியுது. இல்லை இந்த பிள்ளைங்க விவரம் தெரியாமல் என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு அப்படியே இருந்தாலும் பொறுப்பை ஒட்டி ஒரு நீக்கிற ஐடியாவில் தான் இருக்கிறாரு.
இல்லை, இப்போ நீங்கள் சமீப நாட்களாக வழக்கமாக seeman பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எப்பயுமே ஒரு 50 பேர்த்தோட தான் வருவார் பேட்டி கொடுக்க. எல்லாரும் சிரிப்பாங்க, எல்லாரும் வந்து இவருக்கு சொல்ல சொல்ல சிரிச்சுட்டே இருப்பாங்க. இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா இலை விழுந்த மாதிரியே இருப்பாங்க. ஏன்னே
போதி தர்மர் விஷம் கலக்கப்பட்டதை உணர்ந்து கொண்டாரா?
உணர்ந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
அவன் தேவா அந்த ஆளு, அது கொலைக்கேசு.
ஆமாம், கொலை கேஸு. இப்போ அவர் நாகை திருவள்ளுவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டாங்க. அது ஒரு நல்லது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹிமாயின் பக்கத்தில் நிற்கிறாரு, பேட்டியில் சிரிக்கவே மாட்டேங்கிறார். வழக்கமாக அவருடைய பல்லு கடவா பல்லு வரைக்கும் தெரிகிற அளவு சிரிப்பார், சிரிக்கவே மாட்டேங்கிறார். அப்போ நிலைமை மோசம் என்று அர்த்தம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.